அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அளவற்ற அருளாளன் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். மனிதனை படைத்தான். விளக்கும் திறனை அவனுக்கு கற்றுக் கொடுத்தான். சூரியனும் சந்திரனும் கணக்கின்படி இயங்குகின்றன. மரங்களும் செடி கொடிகளும் அவனுக்கு பணிகின்றன. அவன் வானத்தை உயர்த்தினான். நிறுப்பதில் நீங்கள் வரம்பு மீறாதிருக்கவும் நியாயமான எடையை நிலைநாட்டவும் எடையில் குறைத்து விடாதிருக்கவும் தராசை நிறுவினான். பூமியை மனிதர்களுக்காக அமைத்தான். அதில் கனிகளும் பாலைகளுக்குடைய பேரிச்ச மரங்களும் தோல் மூடிய தானியமும் மணம் வீசும் மலர்களும் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? மண்பாண்டம் போல் சுட்ட களிமண்ணால் மனிதனை படைத்தான். தீப்பிழம்பிலிருந்து ஜின்னை படைத்தான். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அவன் இரண்டு கிழக்கு திசைகளுக்கும் இறைவன், இரண்டு மேற்கு திசைகளுக்கும் இறைவன். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? இரண்டு கடல்கள் சந்திக்குமாறு அவன் ஏற்படுத்தியுள்ளான். இரண்டுக்கும் இடையே ஒரு திரை உள்ளது, ஒன்றை ஒன்று கடக்காது. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அவ்விரண்டிலிருந்தும் முத்தும் பவளமும் வெளிப்படுகின்றன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? கடலில் மலைகளைப் போல் ஓங்கி உயர்ந்து ஓடும் கப்பல்கள் அவனுக்கே உரியன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? இதில் உள்ள அனைவரும் அழிபவர்கள். மகத்துவமும் கண்ணியமும் மிக்க உமது இறைவனின் முகமே மிஞ்சும். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்?
வானங்களிலும் பூமியிலும் இருப்போர் அவனிடம் யாசிக்கின்றனர். ஒவ்வொரு நாளும் அவன் அலுவலில் இருக்கின்றான். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? மதிப்புமிக்க மனித ஜின் ஆகிய இரு இனத்தவர்களை உங்களுக்காக விசாரிக்க நேரம் ஒதுக்குவோம். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? மனித ஜின் கூட்டமே, வானங்கள் மற்றும் பூமியின் விளிம்புகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெற்றால் கடந்து செல்லுங்கள். ஆற்றல் மூலம் தவிர நீங்கள் கடந்து செல்ல மாட்டீர்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? யுக முடிவு நாளில் உங்களுக்கு நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்போது உதவி பெற மாட்டீர்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? வானம் பிளக்கும் போது எண்ணெய் போல் சிவந்ததாக ஆகும். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அந்த நாளில் எந்த மனிதனிடமும் ஜின்னிடமும் அவரது குற்றம் குறித்து விசாரிக்க தேவையிருக்காது. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? குற்றவாளிகள் அவர்களின் அடையாளத்தால் அறியப்படுவார்கள். முன் நெற்றிகளும் பாதங்களும் பிடிக்கப்படும். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? குற்றவாளிகள் பொய்யென கருதி கொண்டிருந்த நரகம் இதுவே. அதற்கும் கொதி நீருக்கும் இடையே அவர்கள் உலா வருவார்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? தமது இறைவன் முன் நிற்பதை அஞ்சியவருக்கு இரண்டு சொர்க்க சோலைகள் உள்ளன. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.